Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பங்குனி உத்திரம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் கடைசி மாதமாக பனிரெண்டாவது மாதமாக இந்த பங்குனி மாதம் வருகிறது. அதே போல உத்திரம் நட்சத்திரம் பனிரெண்டாவது நட்சத்திரமாகும். இவை இரண்டும் அதே நேரம் பௌர்ணமி நாளும் சேர்ந்து வந்தால் அந்த நாளே பங்குனி உத்திர நாளாக விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முருகப்பெருமானை வணங்குவதன் மூலமாக அனைத்து நன்மைகளையும் நாம் பெறுவது திண்ணம். மாதத்தில் சஷ்டி மற்றும் கார்த்திகை விரதத்தை நாம் கடைபிடிக்கலாம். அதே நேரம் இந்த பங்குனி மாதத்தில் வருகிற உத்திர திருநாளில் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக கோடான கோடி நன்மைகளை நாம் பெறலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவ்வளவு நன்மைகள் நிறைந்தது இந்த திருநாள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறும். இந்த திருநாளில் நாம் விரதம் மேற்கொண்டால் நமக்கு நமக்கு இருக்கும் பல பிரச்சனைகள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும், பண கஷ்டம் விலகும், வாழ்வில் முன்னேற்றம் என்பது திண்ணம். இப்படி அற்புதமான இந்த பங்குனி உத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்பொழுது தெரியுமா? மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று வருகின்றது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி உத்திரம் வரும் மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அன்றைய தினம் உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் மார்ச் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஏழு முப்பத்தி நான்கு மணிக்கு ஆரம்பமாகி மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து முப்பத்தி எட்டு மணிக்கு உத்திர நட்சத்திரம் முடிவடைகிறது முடிவடைகின்றது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.